சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவருக்கு, அதாவது உனக்கு மிகவும் நெருக்கமான குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகின்றது. ஏன் வந்துவிட்டது என்று சொல்லலாம். அவர்களுக்கு நிச்சயமாக நீ இப்பொழுது உதவி செய்ய வேண்டிய நேரம், அந்த இடத்திற்கு நீ செல்ல வேண்டிய கட்டாயம் இப்பொழுது வந்திருக்கின்றது. அவர் யார், அவருக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை உன் சாயப்பா உனக்கு இன்று நான் தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் இத்தனை நாளும் உனக்கு சரியான பதிலை கொடுக்காமல் பல விதங்களில் உனக்கு உன்னை காயப்படுத்தி இருக்கின்றது. உன்னோடு இருக்கின்ற இந்த நொடிகளில் ஒவ்வொரு நாளும் சுற்றி இருக்கின்ற உறவுகளினால் அதிக அளவில் நீ காயம் கண்டிருக்கின்றாய். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று என் குழந்தை நீ மிகுதியாக வேதனைப்பட்டிருக்கின்றாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட ஒவ்வொரு அவமானங்களையும் நான் நன்கு அறிவேன். சாயப்பா, இத்தனையும் அறிந்து கொண்ட பிறகு ஒரு உறவுக்கு கஷ்டம், நீ சென்ற உதவி செய் என்று சொல்கின்றாய். அப்படி எந்த உறவு எனக்கு இருக்கிறது? அப்படி யாரும் என் வாழ்க்கையில் இல்லை. அப்படி யாருக்கும் நான் உதவி செய்ய வேண்டிய நிலையும் நான் இல்லை. என்னுடைய நிலையை நான் யாரிடத்தில் சென்று உதவி கேட்பது என்று தெரியாமல் தவித்து நிற்கும் பொழுதுதான் நான் யாருக்கு சென்று உதவி செய்ய போகிறேன், யார் வாழ்க்கையில் என்ன நல்லது நடக்கப் போகிறது என்று சொல்லி நீ யோசிக்கின்றாய் அல்லவா? இத்தனை நாட்களும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஒவ்வொரு விஷயங்களும் யாராவது இந்த வாழ்க்கையில் உனக்கு யார் என்று அடையாளம் காண்பித்து கொடுக்கத்தான் செய்கின்றது. சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று தெரியாமல் என் குழந்தை நீயும் விழி பிதுங்கத்தான் செய்கிறாய். கண்ணீரோடு கவலையோடும் இந்த வாழ்க்கை கொடுத்த அத்தனை விஷயங்களையும் நினைத்து நினைத்து நீ வேதனைப்படுவதையும் நான் நன்கு அறிவேன். எதனால் இந்த வாழ்க்கையில் நமக்கு கஷ்டங்கள் வந்தது, எதனால் இந்த வாழ்க்கை நமக்கு துன்பங்களை கொடுத்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னோடு இருந்து நான் கொடுக்கின்ற இந்த மாற்றங்களை நீ என்னவென்று புரிந்து இந்த உறவு எந்த உறவு என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சுற்றி இருக்கின்ற 100 பேரில் 90 பேருக்கு உனக்கு கெடுதலை செய்தாலும் 10 பேரில் 5 பேர் என்ன நடந்தால் நமக்கு என்ன என்று ஒதுங்கி இருப்பார்கள். மீதம் இருக்கின்ற 5 பேராவது உனக்கு நல்லது நடந்தால் அதை நினைத்து நிச்சயமாக சந்தோஷப்படுவார்கள் அல்லவா? அந்த 5 பேராவது உனக்கு நல்லது நடந்தால் அதை நினைத்து சந்தோஷப்படுவார்கள் அல்லவா? அந்த 5 பேரும் உனக்கு ஒரு நல்லதை நடத்த நினைக்கிறார்கள் அல்லவா? அது போதுமே என் குழந்தையே. இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் மனசாட்சி என்ற ஒன்றே யாருக்கும் இல்லாமல் போய்விட்டது என்று நினைக்கும் பொழுது ஒரு சிலருக்காவது இந்த மனசாட்சி இருக்கிறதே என்று நினைத்து நாம் சந்தோஷப்பட்டு கொள்ளத்தான் வேண்டும். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்று எப்பொழுதுமே புரிந்து கொள்ள முடியாமல் நீ தவித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரங்களில் நான் இருந்து உனக்கு கொடுப்பது எல்லாம் என்னவென்று நீ தெளிவாக உணர வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்றேன். இந்த சாயப்பா உன்னோடு இருந்து உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தெளிவான பதிலை கொடுக்க வேண்டும் அல்லவா? யார் யார் கெட்டவர்கள் என்றும் யார் யார் உன்னை அழிக்க நினைக்கிறார்கள் என்றும் பலமுறை உனக்கு நான் அடையாளம் காண்பித்து கொடுத்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நல்லது செய்கின்றவர்களையும் யாரையும் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கு நல்லது செய்கின்ற மனிதர்களையும் நீ அடையாளம் கண்டு கொள்ள வேண்டுமல்லவா? எப்பொழுதும் நமக்கு கஷ்டம் மட்டும்தான் மிஞ்சி இருக்கிறது என்று நினைத்தாயானால் அது உன்னுடைய தவறு. எப்பொழுதும் நமக்கு வேதனைகளை மட்டுமே நிரந்தரம் என்று நினைத்தாலும் அது உன்னுடைய தவறல்லவா? இதையெல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற சந்தோஷங்களையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனையும் நீ சரியாக உணர வேண்டும். சாயப்பா சொல்வது போல என் குழந்தை, நீ உதவி செய்யக்கூடிய ஒருவர் மிகவும் நல்லவர். அது மட்டுமல்ல, இவரால் உனக்கு பல உதவிகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. எத்தனையோ கட்டத்தில் உனக்காக உன் பக்கம் தோள் கொடுத்து நின்றிருக்கின்றார்கள். நீ துன்பத்தை அனுபவித்திருக்கின்றாய், வேதனையை அனுபவிக்கின்றாய் என்று தெரிந்தவுடன் என்னவென்று கூட உன்னிடத்தில் கேட்காமல் உனக்கு ஆறுதலை தந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒருவர் உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது எக்காரணம் கொண்டும் இவர்களை நீ விட்டுவிடக்கூடாது. எக்காரணம் கொண்டும் இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் செய்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ மறந்துவிடக்கூடாது. என்னதான் இந்த வாழ்க்கை நமக்கு கஷ்டங்கள் வருவதாக இருந்தாலும், எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகள் உன்னை ஆட்டி படைப்பதாக இருந்தாலுமே, ஒரு சிலரினுடைய ஆறுதல் வார்த்தைகள் உன்னை அந்த நிலையிலிருந்து நிச்சயமாக மீட்டு கொண்டு வரும். உன்னை அந்த நிலையிலிருந்து உனக்கான நன்மைகளை உன் முன்னால் காண்பித்து, இப்படியாக எத்தனையோ விஷயங்கள் உன் வாழ்க்கையில் இருக்கும்போது இதையெல்லாம் நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், இதையெல்லாம் நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், உன்னை தேடி என்னவெல்லாம் வருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனிமேல் என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீயாக இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு கற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். உனக்காக இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல அற்புதங்களையும் நான் நடத்தி கொடுக்க வேண்டும் அல்லவா?
உனக்கான பல நல்ல விஷயங்களை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் இந்த சாயப்பா ஒவ்வொரு நாளும் உன்னோடு துணை நின்று அதனை என்னவென்று பார்க்கத்தான் செய்கின்றேன். மீண்டும் நான் சொல்லி, அதாவது உன்னோடு இருக்கும்பொழுது நீ எதையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாதே. உனக்கு நான் தருகின்ற விஷயங்கள் அத்தனையிலும் இருந்து உனக்கு என்ன தேவை என்பதனை இது என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள். சாயப்பா சொல்வதையெல்லாம் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டுமா என்று கேட்டாயானால், என் குழந்தையே, உனக்கு எது சரி என்று தோன்றுகிறதோ அதை என்னிடத்திலிருந்து ஏற்றுக்கொள். தவறு என்று உன் மனசாட்சி ஒரு விஷயத்தை சொல்கிறது என்றால் அதை உனக்கு சொல்லிக் கொடுப்பது தெய்வமாகவே இருந்தாலும் அதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் நீ பலவிதமான மாற்றங்களை சந்தித்திருக்கின்றாய். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் பல கஷ்டங்களை நீ தாங்கி இருக்கின்றாய். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த சாயப்பா உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரங்களில் உன் வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். மேலும் மேலும் உனக்கு பல துன்பங்கள் வரும்பொழுது இவை எல்லாமே உனக்கான பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருந்து நடத்துவதை நீ எப்பொழுதும் தெளிவாக ஏற்றுக்கொள்கிறாயோ அப்பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, கஷ்டமோ வேதனையோ கண்ணீரோ கவலையோ இதையெல்லாம் நினைத்து ஒரு பொழுதும் நீ வருத்தப்பட்டும் வேதனைப்பட்டும் கொண்டிருக்காதே. சாயப்பா சொன்னது போல உன் வாழ்க்கையில் அவசர காலத்தில் உனக்கு உதவி செய்தவர்களுக்கு நீயும் உதவி செய்ய இப்பொழுது தயாராகும். உன்னால் முடிந்த அளவிற்கு உதவிகளை அவர்களுக்கு நீ செய்ய வேண்டும். என் அன்பு குழந்தையே, உனக்காக உதவிகளை செய்த இந்த குடும்பம் இப்பொழுது மிகப்பெரிய கஷ்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த குடும்பம் மிகப்பெரிய வேதனையில் தவித்துக் கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு பல எதிரிகளால் பல துன்பங்கள் வருகின்றது. ஆனால் அதை சமாளிக்க முடியாமல் திணறுகிறார்கள். சரி, இந்த இடத்தில் நீ சென்று என்ன செய்ய முடியும் என்று யோசிக்கிறாய் அல்லவா? உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். அது என்ன தெரியுமா? என் குழந்தையே, நீ பல துரோகங்களையும் பல எதிரிகளையும் சந்தித்திருக்கின்றாய். அனுபவம் என்று பார்த்தால் அவர்களை விட உனக்கு அதிகம். அதனால் யாரை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், யாரை எப்படி நீ கடந்து வர வேண்டும் என்பதனை அவர்களுக்கு நீ தெளிவாக எடுத்துச் சொன்னாலே போதும். எந்த இடத்தில் நாம் வளைந்து நெளிந்து நடக்க வேண்டுமோ, எந்த இடத்தில் நாம் நமக்கான வெற்றிகளை பெற வேண்டும் என்பதனை நீ இவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து விட்டால் இப்பொழுது அவர்களுக்கான இந்த வாழ்க்கையில் வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமாக மீண்டு வந்து விடுவார்கள். இந்த வாழ்க்கையில் எல்லோருக்கும் சற்றென்று எந்த வகையிலும் கஷ்டங்கள் நடக்கும் பொழுது அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய தன்மை கிடைத்து விடாது. யாரோடு இருக்கின்றோம், நாம் இவர்களுக்கு துன்பங்களை கொடுக்கின்றோம், என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி வருத்தப்பட்டது எல்லாம் போதும். எல்லா விஷயங்களையும் தாண்டி இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும்? எப்பொழுது உன் நினைவில் எதிர்பாராமல் இந்த சாயப்பா உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திய விஷயங்கள் அத்தனையுமே உன்னுடைய புரிதலில் இருக்கட்டும். எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் என் குழந்தை உனக்கு ஆபத்து காலத்தில் உதவி செய்பவர்களும் ஆபத்தில் என்னவென்று உன்னிடத்தில் கேட்பவர்களுக்கும் எப்பொழுதும் நீ உறுதுணையாக இருக்க வேண்டும் அல்லவா? யாரும் கஷ்டப்படுகிறார்கள் எனக்கென்ன என்று சொல்லி ஒருபோதும் நீ விலகாதே. உன்னால் முடிந்த உதவிகளை அவர்களுக்கு நீ செய்து கொடு. எதுவுமே செய்ய முடியவில்லை என்றாலும் கூட மன ஆறுதலுக்கான ஒரு வார்த்தை எல்லாம் சரியாகிவிடும். நான் இருக்கின்றேன் உன்னோடு என்கின்ற ஒரு வார்த்தை அவர்களின் மனதினை மிகுந்த ஆறுதல் படுத்திவிடும். இது போன்ற விஷயங்களை செய்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ அத்தனை நன்மைகளையும் நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்துவிட்டால் போதும். நான் இருந்து கொடுக்க நினைக்கின்ற அத்தனை மாற்றங்களும் உன் கண் முன்னால் நிச்சயமாக நடக்கும் என்பதனை தெரிந்து கொள்வாய். நான் உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. நான் இருந்து நடத்துவதையெல்லாம் நீ என்றும் என்றென்றும் உறுதி செய்ய வேண்டிய கால நேரம் கைகூடி வந்துவிட்டது. மனமகிழ்ச்சியோடு உனக்கு நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்கு நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டு உனக்கு நடக்கின்ற அத்தனை நன்மைகளும் உன்னை பெருமகிழ்ச்சியில் வாழ்த்துவதற்காகத்தான் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எதிர்பாராமல் இந்த வாழ்க்கை கொடுப்பதையெல்லாம் நீ கண்டு தவித்து இருக்கும் பொழுது உனக்கு உதவி செய்தவர்களை ஒருபோதும் தள்ளி தத்தளிக்க விட்டுவிடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.